ஆமென். இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து போவோம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
ஆமென். வாக்கு மாறாத கர்த்தர் ஒரு நாளும் வாக்கு மாற மாட்டார். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் எப்படி வாக்கு மாறுவாரு? அப்ப பெருகத்தான் பண்ணுவார், நம்மை ஒரு நாளும் குறுகி போக பண்ண மாட்டார். நிச்சயமாக என்று சொல்லிவிட்டார் இல்லையா? வார்த்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அப்ப ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படியாக நாம் அழிந்து போவது அவருக்கு சித்தம் அல்ல. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று நான் அடிக்கடி சொல்வேன் இல்லைங்களா? அப்ப உங்களை ஆசீர்வதிப்பதும் நீங்கள் சுகமாய் வாழ்வதும் தான் கர்த்தருக்கு ரொம்ப பிரியம். ஆமா, நம்ம பிள்ளைங்கள்லாம் கஷ்டப்படட்டும்னு ஒரு நாளும் அவர் நினைக்க மாட்டார். நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, நிச்சயமாகவேன்னு அடிச்சு சொல்றார் பாருங்க, அழுத்தி சொல்றார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு வாக்கு கொடுத்துட்டார். வாக்கு மாறாத கர்த்தர், வாக்கு மாறவே மாட்டார். ஏனென்றால் எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது,
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
நிச்சயமாக இந்த வார்த்தையும் நம்மை உற்சாகப்படுத்தும்படியாக கர்த்தர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஒருவேளை நம்ம மறந்திருந்தா ஒருவேளை நம்ம மறந்திருந்தா கர்த்தர் என்னை மறந்தாரோ, கர்த்தர் என்னை கைவிட்டாரோ அப்படின்னு ஒருவேளை நம்ம துக்கத்தில் இருந்தா கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்தும்படியாக எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பதுல சொல்லி இருக்கிறார், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? ஏன்னா வாக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளை நீங்க. உங்களுடைய தேவைகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்க குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்க தொழில் வியாபாரங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆவிக்குரிய ஜீவியத்தை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற கர்த்தர் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். மனுஷன் வேணா பொய் சொல்லுவான், ஏமாத்துவாங்க. மனுஷன் வந்து காசு பிடுங்கி இல்லை என்னத்தையாவது அவன் ஏமாத்திக்கிட்டே திரிவான். மனுஷனுக்கு வேலையே ஏமாத்துற வேலை தானே இல்லையா? நம்ம நம்பி இருக்கிற ஜனங்களே நம்மளை ஏமாத்துவாங்க. அது மனுஷன் தானே இல்லையா? மனிதனை நம்பினால் கண்ணியை வரவழைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தரை நம்பினால் என் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவது இல்லை அப்படிங்கிறார். ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். உங்களை வாக்குத்தத்தம் கொடுத்து அழைச்சிருக்கிறார் இல்லைங்களா? அழைப்புலாம் ஒருத்தருக்கும் சாதாரணமாக இருக்காது. நீங்கள் ஒன்று மறந்து போயிருப்பீங்க.
உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் உங்கள் அழைப்பையும் நீங்கள் மறந்துருக்கலாம். சிலர் மறக்க மாட்டாங்க, மரண பரியந்தம் மறக்க மாட்டாங்க. எந்த வார்த்தையை கொடுத்து தேவன் நம்மை அழைத்தார் அப்படின்னு. இப்போ எனக்கு கொடுத்த வார்த்தை எனக்கு தெரியும். என்னை ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது நான் பயந்தேன். எனக்கு ஊழி எனக்கு பேச தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படிலாம் இப்படி இப்போ நீங்கள் பார்க்குற ஜான் கிடையாது. நான் ஆரம்பத்தில் ரொம்ப அமைதியாக இருப்பேன், காரியத்தை அமைதியாக சாதிப்பேன். கோபம் மட்டும் அதிகமாக வரும். ஆமாம், பயங்கரமாக கோவப்படுவேன், மோசமான மனுஷன். ஆனால் இப்படிலாம் விழி விரிவாக பிரசங்கம் பண்ணுவேன்லாம் எனக்கு தெரியாது. அப்போ ஒரே ஒரு பயம் இருந்தது, ஊழியன்னு. அப்போ நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட பொழுது பயங்கரமாக கிறிஸ்தவர்களை கொன்னுக்கிட்டு இருக்காங்க. உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா பெர்சிக்யூஷன் ரொம்ப நடந்துச்சு, கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டது. நம்ம நம்ம சீடிகளில் நீங்கள் பார்க்கலாம். நான் ஊழியத்துக்கு வந்த புதுசில் அதெல்லாம் நடக்கு. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்க, கர்த்தாவே ஊழியத்துக்கு கூப்பிடுறீங்க, நாங்கள் ஒரு பக்கம் கிறிஸ்தவர்களை கொன்னுக்கிட்டு இருக்கிறாங்க, ஊழியம் பண்ணுறவங்களை கொன்னுக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்கே. அப்போ எனக்கு என்ன வாக்கு கொடுத்து ஊழியத்துக்கு கொடுத்தாரு தெரியுமா? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னார். அந்த வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் நடக்குங்க. இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கு. ஆமாம், எங்க இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு விசுவாசம் உண்டு, என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், கடைசி பரியந்தம் நடத்துவார். ஆமா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை அப்படின்னா வாழ்நாள் முழுவதுங்க நீங்க கர்த்தரோடு பரலோகத்துல வாசம் பண்ண போகிற நாள் வர, இந்த பூமியில நீங்க இருக்கிற நாள் வர ஒருத்தரும் எதிர்த்து நிற்க முடியாது. நம்ம அதை கண் கூட நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நான் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து தான் கூப்பிடுவார். ஆமாம், இப்போ ஆபிரகாம வாக்குத்தத்தம் கூப்பிட்டு தான் கூப்பிட்டார் இல்லையா? நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்னார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். உன் ஜாதியை உன் சந்ததியை கடற்கரை மணலத்தனை போலவும் வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பெருக பண்ணுவேன்னு வாக்கு கொடுத்து அழைத்தார். இப்போ எல்லாரையும் அழைப்பார். மோசேயை அழைக்கும் போது, தாவீதை அழைக்கும் போது, எல்லாரையும், பேதுருவை அழைக்கும் போது, எல்லாரையும் அழைக்கும் போது வாக்கு கொடுப்பார் அவர். மா பேதுருக்கு என்ன கொடுத்தாரு? உன்னை மனிதர்களை பிடிப்பவர்களாக கூப்பிடுறேன், வாடா, நீ இன்று முதல் நீ மீன் பிடிக்க மாட்ட, உன்னை மனிதர்களை பிடிப்பவர்களாய் மாற்றுவேன் வா. வாக்கு தத்தம், வாக்கு கொடுத்து கொடுத்து கூப்பிடுவார். உங்களை கூப்பிட்டு நீங்கள் எல்லாம் யோசித்து பாருங்க, உங்களை அழைத்த பொழுது தேவன் என்ன வாக்கு உங்களுக்கு கொடுத்தாருன்னு மறந்துடாதீங்க நீங்கள். அதனால பயப்படாதீங்க. வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாற மாட்டார். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுப்புத்திரனும் அல்ல. வாக்கு கொடுத்துட்டு மனம் மாறிடுவாரோ? மாற மாட்டாருங்க. நீங்க உறுதியா இருங்க. உங்களை ஆசீர்வதிக்கிறது தான் அவருக்கு பிரியம். அதனால கவலைப்படாதீங்க. ஒன்னு பேதுரு அஞ்சாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிங்க.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியான பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
பிசாசுக்கு வேலை என்ன? எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிவான். ஆள் கிடைக்காம அலைவான்னு அர்த்தம்.
ஆள் கிடைக்க மாட்டேங்குது அவனுக்கு. யாரடா இப்ப ஏமாத்தலாம், யாரை பயங்காட்டலாம், எவனை விழுங்கலாம் அப்படின்னு வகை தேடி சுற்றி திரிகிறான்னு தான் இருக்கு. பிடிச்சிட்டு போறான்னு இல்லை. அவன் யாரை பிடிச்சிட்டு போவான்? முதல்ல வகை தேடி சுற்றி திரிவான். இதுல ஏமாறுற ஒரு கூட்டம் இருக்கும். பயத்துல பயத்துல ஏமாறும் பாருங்க ஒரு கூட்டம். கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லாம அவங்கள பிடிச்சிக்கிடுவான் முதல்ல அவன். ஏன்னா பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் தான் முதல் டார்கெட் அவனுக்கு. பயத்தினால அவிசுவாசம் வரும். அந்த அவிசுவாசிகள் தான் அவனுக்கு முதல் டார்கெட். விசுவாசத்துல ஸ்திரமா இருக்கிறவங்க வாயின் அறிக்கை செய்வாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, என் தேவன் என்னை நடத்துகிறார், என் கடன் பாரத்தை கர்த்தர் அடைப்பார், என் வியாதி பலவீனத்தை என்னிலிருந்து எடுத்து போடுவார், என் குடும்பத்திலே சமாதானத்தை தருவார், நான் நிச்சயமாய் நம்புகிறேன். இந்த நிச்சயிக்கணும். ஆமா, அவர் நிச்சயமான உன்னை ஆசீர்வதிப்பேன்ட்டார். நான் நிச்சயமா நம்புகிறேன், என்னை ஆசீர்வதிப்பார். அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். அவர் விசுவாசத்தோட சொல்லிட்டார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்பா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆனால் உனக்கு இருக்கா விசுவாசம்? உனக்கு சொந்த வீட்டை தருவேன், உனக்கு வாகனத்தை தருவேன், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உன் மனைவியை ஆசீர்வதிப்பேன், உன் கணவரை ஆசீர்வதிப்பேன், உன் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன். வாக்கு கொடுத்துட்டாரு, மாறவே மாட்டார். நம்ம என்ன செய்யக்கூடாது? கவலைப்பட்டு துக்கப்படுத்தக்கூடாது. நம்ம கவலைப்பட்டுட்டோம்னா அவர் துக்கப்படுவார். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேலே வச்சிருங்க, என் மேலே வைங்கப்பா அப்படிங்கிறார். நீங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்ன செய்ய போறீங்க? அதனால உங்க கவலையெல்லாம் என் மேலே வைங்க. உங்க தொழிலை குறித்த கவலையா, உங்க பிள்ளைகளை குறித்த கவலையா, உங்க சரீர பலவீனங்களை குறித்த கவலையா, கடன் பாரத்தை குறித்த கவலையா, எல்லாத்தையும் என் மேல வைங்க. நீ சுமக்க தேவையில்லை. எல்லாவற்றையும் என் பிள்ளையை உனக்காக சிலுவையிலே நான் சுமந்து தீர்த்து விட்டேன். நீ செழிப்பாயிரு, நீ ஆசீர்வாதமாயிரு, நீ என்னோடு இரு, மகிழ்ச்சியா இருங்கிறார். இந்த பூமியில அவர் உங்க கூட இருப்பாருங்க. இந்த பூமியை பரலோகமா மாத்தி கொடுத்துருவாரு. ஆமா, இந்த பூமி உங்களுக்கு எருசலேமா மாறும், இந்த பூமி உங்களுக்கு சியோனா மாறும். உங்க மனசு தான், உங்க இருதயம் தான் அவ்வளவு மகிழ்ச்சியா மாத்திடுவாருங்க. சியோனில் இருப்பது போல, எருசலேமில் இருப்பது போல உங்களை அப்படியே தன்னுடைய ஆலயமா மாத்திடுவார். அந்த மகிழ்ச்சி கர்த்தரை ருசிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். மற்றபடி சும்மா கர்த்தர்கிட்ட ஏதோ நம்பி இவர் தருவார், ஆண்டவர்கிட்ட வந்தால் இது கிடைக்கும், ஆண்டவர்கிட்ட வந்தால் இது சரியாயிரும் அப்படின்னு சும்மா ஏதோ தேவைக்காக வந்தால் அந்த தேவை நிறைவேறின உடனே அவங்க போயிடுவாங்க. அவங்க விசுவாசத்தெல்லாம் நிலைச்சிருக்க மாட்டாங்க. அவங்க வந்தது தேவைக்கு தானே. அப்படிப்பட்ட ஆளை கர்த்தரும் பொருட்டா நினைக்கவே மாட்டார். ஆனால் தனக்காக வைராக்கியமாக இருக்கிற பிள்ளைகள், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல என்ன நடந்தாலும் சரி, காப்பாற்றினாலும் காப்பாற்றாமல் போனாலும் அவரே எங்கள் கர்த்தர்னு அறிக்கையிடுறாங்க பாருங்க. அப்ப உள்ள இறங்கிடுவாருங்க அக்கினிக்குள்ள.
நீங்க அக்கினியில போடப்பட மாட்டீங்க. உங்களை அக்கினி சுடாதபடி, அக்கினியில வேகாதபடி உங்களை பாதுகாப்பார். அக்கினியவே ஏசி மாதிரி மாத்தி விட்டுருவார். ஆமா, அவ்வளவு அன்பின் தெய்வங்க அவர். உங்களுக்காக ஜீவனை தந்தவர், நமக்காக ஜீவனை தந்தவர் உங்கள் தேவைகளை சந்திக்க மாட்டாரா? நிச்சயமா சந்திப்பார். ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. ஒன்று, வறட்சியை செழிப்பாக்குகிறார். இன்னொன்று, வியாதி பலவீனத்தை நீக்குகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க கடன் பாரமும் அடைக்கப்படும், உங்கள் வியாதி பலவீனமும் நீக்கப்படும். ஆமா, இதுதான் ரகசியம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி, ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லை, ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்லை, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துகிற கர்த்தர், நித்தமும் தினம் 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 உங்களை நடத்துகிற கர்த்தர் மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். நீங்க வறட்சின்னு நினைக்கிற நேரத்தில், ஆகா கைவிடப்பட்டோமோ, ஏதோ ஒருத்தர் தானே உதவி செய்கிறாங்க, ரெண்டு பேர் தானே உதவி செய்கிறாங்க, வேற ஆள் இல்லையே, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் கைவிடப்பட்டோமோன்னு நினைக்கிற நேரத்தில், இல்லை இல்லை என் பிள்ளைய நான் உன் கூட இருக்கேன்பா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன் கூட தான் இருக்கேன், நீ பயப்படாத பயப்படாத பயப்படாதன்னு வேதாகமத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு இடத்துல எழுதியிருக்குங்க. வருஷம் பூரா சொல்கிறார், பயப்படாத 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 பயப்படாத. அப்ப எதை குறிச்சும் பயப்பட வேண்டாம், உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். பாருங்க, நம்ம எலும்புகள் நினமுள்ளதா இருக்கும் பொழுது எந்த வியாதியும் நமக்கு வராதுங்க. நம்ம எலும்புகள்ல நினம் குறையும் பொழுதுதான் வறட்சி வரும், வியாதி வரும். அப்ப நம்முடைய எலும்புகள் எப்பொழுது நினமாகும்? நல்ல சாப்பாடு சாப்பிடும் பொழுது. என்ன சாப்பாடுங்க? பிரியாணியும் கோழிக்கறியும் ஆட்டுக்கறியுமா? கர்த்தருடைய வார்த்தை என்கிற ஆகாரத்தை நீங்க எவ்வளவு அதிகமா சாப்பிட்றீங்களோ, அதாவது எவ்வளவு அதிகமாக கேட்டு உங்க இருதயத்தில் பதிய வைக்கீங்களோ, அந்த அளவுக்கு உங்க எலும்புகள் நினமுள்ளதாகும். நீங்க பிரியாணி சாப்பிட்டாலும் ஹார்லிக்ஸ் குடித்தாலோ சத்து டானிக் குடித்தாலோ வராது. ஆனால் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து தியானித்து உங்கள் இருதயத்தில் பதிய வச்சு ஒரு நம்பிக்கைக்கு வந்து ஒரு விசுவாசத்துக்குள்ள வந்து கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், என் தேவன் என்னோடு இருக்கிறார் அப்படி நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் எலும்புகள் எல்லாம் நினமுள்ளதாகும். எந்த வியாதியும் உங்களுக்கு வராது. வியாதி வந்தாலும் உங்களை தொடாது, உங்களை தொட்டாலும் நிலைத்திருக்காது, சுட்டரிக்கப்படும். நீங்க நம்புங்க.
உங்க கடன் பாரம் உங்களை அசைக்க முடியாது. இப்ப வறட்சியா இருக்கலாம், பொருளாதாரம் இல்லாம, ஐயோ பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியலையே, கணவனுக்கு மனைவிக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியலையே, வீட்டுக்கு தேவைகள் அதிகமா இருக்குதே, நான் என்ன செய்வேன்னு இப்ப நீங்க புலம்பலாம். ஆனா கர்த்தருடைய ஆகாரமாகிய திருவசனத்தை தினம் தினம் வாசித்து, தினம் தினம் கேட்டு, தினம் தினம் இருதயத்தில் பதிய வைக்கும் பொழுது உங்கள் இருதயம் நினமுள்ளதாக இருக்கும். அப்பொழுது நீங்க எப்படி இருப்பீங்க தெரியுமா? நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். எவ்வளவு பெரிய செழிப்பு தெரியுமா? நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எப்படி இருக்குங்க? பச்சை பசேல்னு இருக்கும் இல்லையா? போன வாரம் போன வருஷம் நான் மூணாறு போகும்போது இப்படி பார்த்துட்டே போகிறேன். தேனி வரைக்கும் கொஞ்சம் வறட்சியாக தான் இருந்துச்சுங்க. தேனிக்கு அப்புறம் ஒரு ஊர் வருது. அந்த ஊர் பேர் இப்போ மறந்து போச்சு எனக்கு. அந்த ஊரை தாண்டி போடிமெட்டுன்னு ஒரு இடம் வருது. அந்த போடிமெட்டுலேருந்து மூணாறு வரைக்கும் கேரளா ஆரம்பிக்கு பாருங்க. என்ன செழிப்பாக இருக்குய்யா அந்த ஊர், பசுமையா பச்சை பசேல்னு அப்படியே ரசிச்சுக்கிட்டே போடலாம். அந்த ஊரை நின்று நின்று ரசிக்கலாம். அவ்வளோ அழகா செழிப்பா பசுமையா இருக்கு. ஆமா, நீர்ப்பாய்ச்சலா இருக்குது. அது அப்படியே எங்க பார்த்தாலும் அருவிகள் ஓடுது, ஆறுகள் ஓடுது, குளங்கள் இருக்கு. நீர்ப்பாய்ச்சலான தேசம். அப்ப நீர்ப்பாய்ச்சலான தேசம், இந்த நீர் எதை குறிக்கிறது? நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பனா, நீர்னா பரிசுத்தாவியானவர் குறிக்கிறது. முதல்ல கர்த்தருடைய வார்த்தை உங்கள் எலும்புகளை நினமுள்ளதாக்கும். அடுத்து பரிசுத்த ஆவியானவர் உங்களை செழிப்பாக்கிடுவாருங்க. ஆவிக்குரிய செழிப்பு, பூமிக்குரிய செழிப்பு ரெண்டையும் கொடுத்துருவார். உங்கள் எலும்புகளை நினமுள்ளதாக்குற வார்த்தை உங்களுக்குள்ள வரும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்ய தொடங்கின உடனே நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல செழிப்பாக இருப்பாய், வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். ஆமா, வற்றவே வற்றாத அந்த நீரூற்று வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஆமா, ஆசீர்வாதம் எடுக்க எடுக்க குறையாது, அள்ள அள்ள குறையாத அன்பு தேவ அன்பு. ஆமா, எல்லாம் அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விட பெருசுங்க இயேசுவின் அன்பு. எடுக்க எடுக்க வந்துகிட்டு இருக்கும். அவர் உங்களை ஜீவனை கொடுத்து நேசித்திருக்கிறார் இல்லைங்களா? எல்லாரும் என்ன செய்வாங்க? காசு கொடுத்து அன்பை வாங்குவாங்க, காசு கொடுத்து ஒரு காரியத்தை வாங்குவாங்க. ஆனா இவர் தன்னையே கொடுத்து உங்களை சம்பாதிச்சிருக்கிறாரே, உங்களை விட்டுருவாரா? தன் பொருளை யாராவது விட்டு கொடுப்பாங்களாங்க? உங்க வீட்டை நீங்க விட்டு கொடுப்பீங்களா? யாரோ கேட்காங்க உங்க வீட்டை அடிச்சு பிடிச்சி புடுங்க வராங்க, விட்டு கொடுப்பீங்களாங்க? நீங்க உங்க உயிரை கொடுத்தாவது நீங்க பாதுகாக்கணும்னு நினைப்பீங்கல்ல இல்லைங்களா? உங்க பொருளை யாராவது பறிக்க வந்தா விடுவீங்களா? உங்களை உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். மறந்துடாதீங்க, உங்களை தொடவே முடியாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்க குடும்பத்தோடு இருக்கிறார், உங்க சந்ததியோடு இருக்கிறார். நீங்க என்னாலும் செழிப்பா இருப்பீங்க, என்னாலும் ஆசீர்வாதமா இருப்பீங்க, ஒரு குறைவில்லாம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பீங்க.
வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். கர்த்தரை நம்பி நீ வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய்.